உங்க பொறுப்புகள் உங்களிடம் இருக்காது.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
வேறொரு நல்ல பையனை, ரியல் எஸ்டேட்டு செல்போன் வச்சில்லாத
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
ஒரு நல்ல பையனை, குடிக்காத பையனை, நீ தான்டா மாவட்டம், நீ தான்டா எல்லாம் அப்படின்னு சொல்லு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எம்எல்ஏ என்று பார்க்க மாட்டேன். எம்எல்ஏன்னா தூக்கி கடல்ல வீசிடுவேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த வங்க கடல் அல்லது ஏதாவது ஒரு கடல், அதோடு அவன் போனான். சும்மா ஏமாத்திட்டு நான் கோட்டைக்கு போவேன் கோட்டைக்கு போவேன்னா எங்கே போகிறது? கோட்டை போய் கிட்ட நின்று வெளியில் நின்று பார்த்துட்டு வரலாம்.
நேரா உள்ள விட்டுருவாங்க நினைச்சியா?
உங்களை நம்பி தேர்தலில் இறங்கினால் அவ்வளோதான்.
ஏய், ஓட்டு சிலிப்பு கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது, ஓட்டு போட்டு வெளியே வரேன் பூரா நம்மளுக்கு போட்டுருக்கானாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. சரிங்கண்ணே.
சில பேர் கேட்கலாம், எங்கே கூட்டணி எங்கே கூட்டணின்னா, கூட்டணி பற்றி முடிவு செய்வதற்கு நான் இருக்கிறேன், நான் முடிவு செய்வேன்.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். உனக்கு சீட்டு கிடைக்கணும், நீ எம்எல்ஏ ஆகணும்னா நாளைக்கு நாளையிலிருந்து போய் கூட உழை. ஏனென்றால் உன்னுடைய உழைப்பை பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது மறைமுகமாக. வெளி வேஷம், வெளி பேச்சு, கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டு, இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள்.
வேணாம் தலைவர், வேணாம். இந்த கட்சியை விட்டா இன்னொரு கட்சி, அதே பதவி, அதே மரியாதை எனக்கு ஈஸியாக கிடைச்சிடும்னு உங்களுக்கு தெரியும்.
இல்லை என்று சொன்னால் இன்னும் நான் ரெண்டு நாலு ஃபோன் செல்போன் வச்சிருக்கிறேன், இன்னும் நாலு வாங்கிக்க, பொழைச்சிக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கோ.
இதுல அடிடா மானே, மானே இது இப்படி திரும்ப இப்ப நில்றா, இப்ப நில்றா, இப்படி புள்ளையா இருக்கு நேரம். இதுல அடிடா, இதுல அடிடா புண்டா மானே. ஆ.
ஆனால் நீ இந்த கட்சியில பொறுப்பில் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.